கூட்டுறவு வங்கிகளில் நகைக்கடன் தள்ளுபடி தமிழக மக்களுக்கு குட் நியூஸ். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தாலும் தங்கத்தை அவசர தேவைக்கான முக்கிய நிதி ஆதாரமாக பயன்படுத்தும் வழக்கம் மக்களிடம் குறையவில்லை. தேவைப்படும் போது உடனடியாக பணமாக மாற்ற முடியும் என்பதாலும் வங்கிகளில் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெறலாம் என்பதாலும் தங்க நகைக்கடனுக்கு எப்போதும் அதிக தேவை உள்ளது. இந்த கடன் நடைமுறையில் ஆவணங்களாகவோ அதிக சிக்கலோ இல்லை என்பதால் சாமானியர்கள் தங்க நகை கடன் பெறுவதையே அதிகம் விரும்புகின்றனர். தேசிய வங்கிகள் மட்டுமின்றி தமிழகத்தில் மாநில, மாவட்ட தலைமை கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு வங்கிகள் போன்றவற்றிலும் நகைக்கடன் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு ஆட்சியை மீண்டும் தக்க வைத்துக் கொள்ள திமுக அரசு பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறது. அதன்படி பொங்கலுக்கு ஐயாயிரம் பரிசாக கொடுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் விரைவில் தங்க நகை கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் பதினோரு புள்ளி எழுபது லட்சம் பயனாளிகளுக்கு நிலுவையில் இருந்த ரூபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதாக தமிழக அரசு அறிவித்தது. இந்த நிலையில் தற்போது நிலுவையில் உள்ள நகைக்கடன் எவ்வளவு என்பது குறித்த பட்டியலை வழங்க அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.